ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா.
ஆனா என்னதான் வடிவா எடுக்கணும், அப்பதான் தெரியும்.
ரைட், அண்ணன் தான் இப்போ செய்ய போகிறாரு. என்னென்னு பாப்போம். கிண்டிட்டு இருக்கிறாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து கிண்டிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அப்படியே போய் அங்கால சமுத்திரத்தோட கனெக்ட் ஆக போகுது. சுத்திகரித்து யாழ்ப்பாணத்துக்கு தண்ணியை அனுப்ப போகிறாங்க. அங்கே ரொலி போட்டு இழுக்கிறாங்களாம். தன்னோட ஓடுறார். நாங்கள் தான் பியக்கிறோம். டிராக்டரை யூஸ் பண்ணி மீன் பிடிக்கிறாங்க. என்ன விளையாட்டு விளங்கையில் புது விளையாட்டா கிடக்கு. 1 லட்சம்.
500 வரும், 1000 கிலோவும் வரும்.
அப்படி வருமா? இன்றைக்கு நாங்க வந்திருக்கோம் இல்ல பாருங்க, 1000 கிலோ வராடி வரும் பாருங்க.
சில நேரம் 1000 கிலோ வந்து 1000 கிலோ வந்தால்
கறி வைக்க போறீங்க? இந்த மீன் மட்டுமா?
மீன் மீன் தூள் போட்டு காய்ச்சி
மரக்கறி ஒன்றும் வேற வைக்க மாட்டீங்க தானே? ஆ,
ஸோ சேட்.
அதை பாக்கி
அதாவது அண்ணா நீங்க தான் சமையல் எல்லாருக்கும் சமையல் சாப்பிடுறோம்.
உச்சி வெயிலுக்கு இதுக்குள்ள கூலாக இருக்கப்பா.
அது எல்லாரும் செய்ய மாட்டாங்க.
ஒரு மணி நேரமா
ஆஹா,
தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த கல் காவியெல்லாம் அதில் மாற்றி மாற்றி விடும். சில பேருக்கு கை போகும். எனக்கெல்லாம் அலம்பில்ல வச்சு போய் கை உடைஞ்சது.
அடோடா, நல்ல
சில பேருக்கு விரலே இல்லாமல் போகும்.
வெளியாக்கெல்லாம் வந்து தொழில் செய்கிறாங்களே, ஊராக்கள் செய்கிற குறைவோ?
ஊராக்கள் இங்கத்தையாக்கள் எல்லாம் கூட வெளிநாட்டுக்கு போட்டாங்க.
அடடா, யுத்தம்.
எல்லாம் இந்த பிரச்சனை காலத்துல எல்லாம் இடம் பேந்து பேந்து போய் போய் போய்.
பாடி பில்டர் அண்ணன். ஆ ஆ, இங்கெல்லாம் துடிக்குது மீன். ஆடு இங்கெல்லாம். ஓ சாரி,
என்ன
ஐலசா.
தூக்கி வச்சிருவோம் கணக்கு.
இது என்ன பாஸ்?
இதான் அந்த அடிக்குது மண்.
ஆ, என்னுடைய பேரா? இது பேரா? இது என்னன்னு சொல்றடா? பேத்தை பேத்தை.
கருவாடை போட்டு சாப்பிடு.
It's a technique. It becomes like a balloon. Then go into the sea and then right, கழுவியாச்சு. மீன் எறிய போறாரு, பறந்து வந்து பிடிக்க போதா?
சீக்கிரம் காட்ட போறேன் பாருங்க. இந்த மீனை வந்து எறிகிறேன், பறந்து வந்து எப்படி கட்சி பிடிக்குன்னு பாருங்க. சரியா?
இழுத்ததுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இது என்ன மீன்?
ஓ சுவா பாரு.
சுவாப்பாரு. ஸோ சுனாமி விரைக்கில் இது கடுமையாக பாதிக்கப்பட்ட இடங்கள். என்னடா இது பெரிய பெரிய கடற்பரப்புகள். ஆழிப்பேரலையில் உயிர் நீத்தவர்களின் நினைவாலயம் தாளையடி.
இந்த பாருங்க, இப்ப நான் பெருசா எல்லாம் கிரேன் எல்லாம் வச்சுக்காங்க.
இப்போ என்னன்னு சொன்னால், வந்த இடத்துல தாளையடியில இருந்து இங்கால பருத்துறை பக்கமாக போகிற நாகர்கோவில் பக்கம் போகிற ரோட்டில் இடையில ஒரு பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று நடக்குது. இது என்ன மணலை அள்ளி நடுவுக்குள்ளால தண்ணியை விடுறாங்க. இங்கால பார்த்தீங்கன்னா கடல், இங்கால ஃபுல்லாக கடற்கரை. அதனால் நடுவில் ஏதோ பாலம் போட போகிறாங்களோ அங்கிட்டாக்கு, அதுக்கு இங்கால எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க மண் அள்ளி. அங்கே ஏதோ ரொலி போட்டு இழுக்கிறாங்களாம். தன்னோட ஓடுறார். நாங்கள் தான் பியக்கிறோம். ஓ my God, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கணும். தங்கியிருந்து வேலை செய்கிறாங்க போல இருக்கு. தனுரன் வந்து ஓடிக்கொண்டிருக்கார், ஏதோ கரை வேலை இழுக்கிறாங்களாமன்னு சொல்லி. நாமளும் ஓடுறோம், மூச்சு வாங்குது. தங்கியிருந்தா மீன் பிடிக்கிறது.
இப்போ வந்து பீச்சுக்கு பக்கத்தில், தாளையடி பீச்சுக்கு பக்கத்தில் மீன் பிடிக்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கரவலை போட்டு மீன் பிடிக்க போயினோம். அந்த காணொலியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணி பிடிப்பினோம். மீன் வந்து இங்கே இழுத்து கொண்டு வந்து போடுவினோம். அந்த காட்சியெல்லாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கொட்டிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா இங்கே தங்கி நின்று வேலை செய்யணும். இங்கே வந்து ஒரு அம்மாவும் ஒரு ஐயா அண்ணாவும் வந்து இந்த கொட்டிலுக்குள்ள இருந்து சமைச்சு கொண்டிருந்தவ. இங்கே வேலை செய்கிற ஆட்களுக்காக அவை சமைச்சு இதுக்குள்ளேயே தங்கி நின்று வெளி மாவட்டத்து ஆட்கள்லாம் நீங்கள் வந்து தொழில் செய்யணும். இங்கேயே தங்கி நின்று எல்லாமே செய்யணும். இந்த கொட்டிலுமே ஒரு வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்குது. வித்தியாசமாக காற்றடிக்குது. வெளியில் சுற்ற வரையெல்லாம் வெயில், ஆனால் இதுக்குள்ள மட்டும் ஒரு சின்ன ஒரு கூலிங் இருக்குது. என்னோட தனுரன் vlogs வந்தவர், அவரோடு சேர்ந்து தான் நான் தாளடி பீச்சுக்கு வந்திருக்கிறேன்.
ஹாய்.
இந்த காணொலியில் என்னென்ன விஷயங்கள், நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஹெல்மெட்டை போடுவோம் வெயிலுக்கு. கரை வேலை இழுக்கிறாங்களா? சத்தம் கேட்க மாதிரி இல்லை, ஒரே மிஷின் சத்தமாக இருக்குது. இது என்னப்பா டிராக்டரை யூஸ் பண்ணி இழுக்கிறாங்களாப்பா? டிராக்டரை யூஸ் பண்ணி மீன் பிடிக்கிறாங்க. என்ன விளையாட்டு விளங்கையில், புது விளையாட்டா கிடக்கு. இங்கே பாருங்கப்பா, இது என்ன புது விளையாட்டா இருக்கு?
டிராக்டர்ல போட்டுருக்காங்க. இது வந்து நவீன முறை.
நவீன
அதாவது கரவலை இழுக்கிறது வந்து இப்ப புது மாடல் இப்படிதான்.
யா பாருங்க, வித்தியாசமா இருக்கு. டிராக்டரில் வலையை விட்டு, வலைன்ற நூலை விட்டு அதை இழுத்து அங்கே எவ்வளோ தூரத்தில் இருந்து இழுக்கிறாங்கப்பா. அம்மா நினைக்கிறேன் கப்பெல்லாம் கொண்டு போய் போட்டிருப்பினோம் நினைக்கிறேன். போட்டில் கொண்டு போய் போட்டிருப்பினோம். போட்டில் கொண்டு போய் போட்டுட்டு இழுக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் ரெண்டு அகலத்துக்கு, இந்த அகலத்துக்கு இடையில பெரிய வலையில இருந்து இழுக்கிறாங்க போல இருக்கு. இப்போ வந்துடுறாங்க பாருங்க. கொஞ்ச நேரத்தில் இதில் வந்து விழும் பாருங்க மீன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வேறு லெவலில் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சரியான அகலத்துக்கு போட்டிருக்காங்க அந்த கரவலை. இங்கே ஒரு டிராக்டர், அதே மாதிரி அங்கே ஒரு டிராக்டர், ரெண்டுக்கு நடுவில் இருந்து வலை வரப்போகுது. பாருங்க எப்படி இருக்குமான்னு சொல்லி பாருங்க. ஸோ சேட்.
நல்லா இருக்கே பாக்க.
ஓ வெயிலுக்கு
இந்த பாருங்க, அந்த கேப் வந்து அந்த நல்ல ஸ்டைல என்ன விட்டுருக்காங்க. பிஞ்சு தெரியல, பழசா போயிட்டா அந்த நல்லா இருக்கு.
அது கொஞ்சம் பழசா போயிடுச்சு. இது எவ்வளோ காலத்துக்கு? இது கன காலத்துக்கு.
ஆ என்ன காலத்து கேப்பா?
அடே அப்பா, இது எப்படியும் ஒரு எங்களுக்கே இப்போ 53 வயசு.
ஆ
சாதாரணமாக இது ஒரு 10 வயசில் கட்டிப்போம்.
இந்த கேப்பா 10 வருஷம்.
10 வயசுலேருந்து இன்னுமே
ஏ நீங்கள் இதில் இருந்து என்ன செய்கிறீங்க?
நாங்கள் இது சும்மா எப்படியோ பிடிச்சிக்கிட்டு இருப்போம்.
ஆ
உறவு கிட்ட வரும்போது மீன் கரையை வந்துடும்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
கரையை வரும்போது இதில் கல் இறுகி இதை
அதாவது இந்த வலையை வந்து வெட்டாம
ஓ ஓ
அமர்த்தி பிடிக்கணும்.
இப்படி சேர்த்து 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 இப்படி
ஆஹா கொண்டே போகிறேன்.
அப்போ தான் அது மீன்
இங்கே வேற கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு ஹவர் ஆகும்.
1 hour ஆகும். ஒரு மணித்தியாலமாக வரும் இந்த வந்தோன்றிருக்கும் அப்படி இழுத்து.
இல்லை தான். அப்போ நமக்கு இன்றைக்கு சாப்பாடு குறை என்னென்ன மீன் பிடிபடும்?
இருங்க சார், அழகாக சாப்பிட்டு போவேன். சாப்பாடு குறைவு இல்லை, எல்லாம் கலவனா பழம், கும்பலா, பூஜைக்கண்ணி, சூரை,
ஆஹா, பட்டா நீங்கள் வடி வருமா? ஏதாவது சாரி, என்ன கூலர் வருமா இல்லை என்ன மாதிரி கொடுப்பீங்க மீனை?
குழம்பு கேட்குறது
கொழும்பு.
குழம்பு கேட்டால் கூலர் குழம்பு வருமா?
வரும் வரும் வரும்.
கையை பிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் கோல் பண்ணால் வருவீனம், அப்படியே தொகையாக கொடுக்குறது.
நாங்கள் ஐஸ் அடித்து வைக்கிற பட்டியில் வந்து ஏற்றிட்டு போவோம்.
அப்போ நீங்கள் இது பிடிச்சதெல்லாம் தரம் பிரித்து ஐஸ் அடித்து வச்சா பிறகு தான் அவங்க வந்து ஏற்றுவாங்க.
நிறத்து தரம் வச்சு வைக்கும், ஏற்றுவாங்க.
ஆஹா, ஒருக்கா விலை எழுத்து பிடிச்சா அவ்வளோ வருமானம் வரும். கேட்கலாமோ?
அது சில நேரம் வரும்,
ஆ, சில நேரம் வரும், சில நேரம் வராது.
ஓமா, அவன் அதை சொன்னது 1000 ரூபாக்கும் வருமா, 1 லட்சம்.
100 கிலோவும் வரும், 200 கிலோவும் வரும், 500 வரும், 1000 கிலோவும் வரும்.
அப்படி வருமா? இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கோம் இல்லை பாருங்க, 1000 கிலோ வராட்டி வரும் பாருங்க.
சில நேரம் 1000 கிலோ வந்து 1000 கிலோ வந்தால் மீன் பொரிச்சு சாப்பாடு தருவோம்.
உண்மையாவா?
உண்மையா?
1000 கிலோ வரோம்டா நாங்கள் நேற்று வேண்டிக் கொண்டோம். வேண்டாம், நாங்கள் வந்திருக்கிறோம்.
அதை தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
எங்களுக்கு வீடியோவுக்கு நல்ல மீன்கள் கணக்க வரணும். அப்போ வந்தால் தான் எங்களுக்கும் வீடியோவுக்கும் நல்லா இருக்கும். இப்படி பார்க்குறாங்களுக்கும் புதுசாக பார்ப்பாங்க, வித்தியாசமாக இருக்கும். இப்போ 1000 கிலோ வரும், நாங்களும் வேண்டிடுறோம், வரும். இன்றைக்கு நீங்கள் மீன் பொரிச்சு தாரீங்க, நாங்கள் இன்றைக்கு இங்கேருந்து சாப்பிட்றோம்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
சரியா? பாருங்க அண்ணா இப்போதான் தேங்க புளிறீங்க. என்ன கறி வைக்க போறீங்க? இந்த மீன் மட்டுமா?
மீன் மீன் தூள் போட்டு காய்ச்சி அதை
மரக்கறி ஒன்றும் வேற வைக்க மாட்டீங்க தானே? ஆ,
So sad.
பாக்கி வைப்போம்.
உண்மையில இது பார்த்தீங்கன்னா காமெடி வீடியோ வேறு தான் நான் எடுத்துக்கொண்டு போகிற பிளான்ல வந்தேன்.
உள்ள பார்க்கலாமா?
நல்ல ஒரு கண்டென்ட் பாருங்க.
ஆ
கிச்சன் எப்படி இருக்கு செட்டப் பாருங்க.
இதுல இந்த
சமையலற செட்டப்பை காட்டுறேன்.
அண்ணா இப்போ சமைக்கிறதுக்கு, அதாவது அண்ணா நீங்கள் தான் சமையல் அப்போ எல்லாருக்கும் எத்தனை பேர் டோட்டல் சமையல் சாப்பிட்றாங்க?
உச்சி வெயிலுக்கு இதுக்குள்ள கூலா இருக்கப்பா.
27
இது நல்லாப்பா. இதில் அடுப்பு இருக்குது, ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா சரியா கூலாக இருக்குது.
27 பேர். உங்களுக்கு 29 பேருக்கு சாப்பிட்றது இன்றைக்கு பிரச்சனை.
எப்படி இருக்குன்னே தெரியல. சுத்த வர வெளியால் பார்த்தீங்கன்னா வெயில் அடித்து பிடிக்குது.
அம்மா யாரு இங்கே?
ஆ
இதில் வந்து கிடுகால வேலி போட்டிருக்கு.
அப்போ நீங்கள் தான் இந்த
வென்டிலேஷனுக்கு ஒரு சின்ன ஓட்டை ஒன்று விட்டுருக்கிறேன். இங்கால இதுவும் ஓட்டை.
சம்மாட்டி
இதுக்கே இருந்து அதுக்கு தான் காற்று ஃப்ளோ ஆகும். நல்லா இருக்குது.
உங்களோட அவர்
இதில் அடுப்பு எரிஞ்சு ஒன்று இருக்கு, ஆனால் வெக்க தெரியலை. காற்று ஃப்ளோவில் இருக்குது பார்த்தீங்கன்னா. இது கருவாடு தொங்குது.
இப்போ இந்த
இப்போ வந்து சில வேலை செய்கிற ஆட்களுக்கெல்லாம் உணவு தயாராகி கொண்டிருக்குது.
இல்லாட்டி எவ்வளோ
இந்த கொட்டில் வந்து பெர்மனெண்ட்டாக இங்கேயே இருக்கும். இது வந்து இங்கேயே தங்கி நின்று நித்திரை கொண்டு இரவில் தங்கி நின்று அப்படித்தான் தொழில் செய்து கொண்டிருக்கணும்
இது எவ்வளோ காலம் இந்த டிராக்டர்
10ஆம் மாதம் 15ஆம் தேதி வரையும் இங்கே இருக்கும்.
இங்கே தான். அதுக்கு பிறகு மழை.
ஓ திருப்பி போனால் திருப்பி 2ஆம் மாதம் 1ஆம் தேதி வருவோம்.
ஆ right right right.
எப்போ இந்த திருப்பி நீங்கள் புத்தளம் போவீங்க?
10ஆம் மாதம்.
10ஆம் மாதம். அப்போ உங்களோட பிள்ளைகள் எல்லாரும் வந்து இங்கே தானா இல்லை அங்கேயா?
அங்கே
அங்கே புத்தகத்தை படிக்கிறாங்க.
அம்மா உடப்புவாம். நாங்கள் ஒருக்கா போவோம் உடப்புக்கு.
புத்தளம் வரலாமா? உங்களோட ஏரியாவில் வந்து பார்க்கலாமா?
உடப்பு உடப்பு மீன் பிடிக்கிறதுக்கு அந்த ஃபேமஸான
ஓ
சூப்பர் இடமா?
இப்படி தான் அதுவும்.
இதே மாதிரி தானே. அப்போ நீங்கள் ஏன் புத்தளத்தை பிடிக்காம இங்கே வந்து பிடிக்கிற காரணம் என்ன? அதிகமான மீன்கள் படுதுண்டா
அங்கே சீசன் முடிஞ்சு,
அங்கே குறிப்பிட்ட நாளைக்கு தான் பிடிக்கலாம்.
அங்கேயா?
சீசன்.
சீசன் முடிஞ்சுது.
அதாவது கவர்மெண்ட் ஓடரா இல்லை என்ன மாதிரி?
இப்போ அங்கே போனால் சித்திரை
காற்று காற்று காற்று
அங்கே வந்து எல்லா காலத்துலையும் மீன் படாது, இங்கே வந்து எல்லா காலத்துலையும் மீன் படும்.
மாதம் வரையும் தான் தொழில் செய்யலாம். அப்புறம் சித்திரை பிறகு அங்கே செய்ய இயலாது.
இங்கேயும் பார்த்தா வந்து
வலையா அதில் வர்றது எவ்வளோ நேரம் ஆகும்
விலை வந்துட்டு அந்த அந்த வீஞ்சி இருக்குல்ல சுற்றுறது,
ஓ ஓ
மினிமம் வந்தா?
வந்தால் ஒரு மணிக்கெல்லாம்
அதில் எல்லாரும் செய்ய மாட்டாங்க.
ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆஹா
தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த கல் காவியெல்லாம் அதில் மாற்றி மாற்றி விடும்.
ஆமா, ஹிந்துவா நீங்க?
சில பேர் கை போகும். எனக்கெல்லாம் அலம்பில்ல வச்சு போய் கை உடஞ்சி போகும்.
கடற்கரை இருக்கும்
அடடா நல்ல கடை.
சில பேருக்கு விரலே இல்லாமல் போகும். சில பேர் தெரியாத ஆட்கள் விரல் விட்டுட்டாங்கல்ல வலையில் கோலப்பட்ட சுற்றுக போகக்குள்ள இழுத்தெடுத்தா பிச்சும், அதை விட்டெடுக்கணும்.
அப்போ நீங்க மதியம் சாப்பிட்றது என்ன மாதிரி? வெளிக்கிற கடைக்குதா?
இங்கே தான்.
இங்கே வந்து சேலாக தொழில் வந்தேன்.
ரிஸ்க் எடுத்து தான் செய்யணுமே தொழில்.
நன்றி அம்மா.
இன்னும் ஒரு மணி நேரம் செல்லும் குருவை.
ஆ
ஐயாண்ட சமையல் அதோட இங்கால தான் சமைக்கிற
சமையலை விடுறாரு இல்லை,
வேலை செய்கிறவங்களும் நிறைய பட்டா தானே கட்டும்.
அது சரி.
என்ன டீசல் விலை, இவ்வளோ கூலியாக்கள், டிராக்டர்கள்,
வெளியாக்கெல்லாம் வந்து தொழில் செய்கிறாங்களே, ஊராக்கள் செய்கிற குறைவோ?
ஊராக்கள் இங்கே ஆக்கள் எல்லாம் கூட வெளிநாட்டுக்கு போட்டாங்க.
அடடா யுத்தம்.
எல்லாம் இந்த பிரச்சனை காலத்துல எல்லாம் இடம் பேந்து பேந்து போய் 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 அப்படியெல்லாம் வெளிநாட்டுக்கு போட்டாங்க.
ஆ
அப்போ இப்போ புத்தளம், உடப்பு அந்த பக்கத்தில் ஆக்கெல்லாம் நிறைய வந்து இங்கே தொழில் செய்கிறாங்க.
அடடா
இது இந்த ஊராக்கிற காணையை தான் குத்தகை எடுத்து செய்கிறாங்க.
அந்த தாளையடி என்று 2001 ஆனையிறவு அந்த பிரச்சனை நடக்க வந்து இறங்கின இடங்கள்ன்றது இந்த இடங்கள் தானே?
இல்லை இல்லை இல்லை,
அது குடாரப்புவா?
குடாரப்பு தர இறக்கம் அது என்ன ஒரு 2 மைல் போ அங்கால, அதான் குடாரப்பு தர இறக்கம்.
Right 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 right. இப்போ வந்து மீன் இழுத்துட்டாங்க. வாங்க போய் பார்ப்போம். இப்போ வரப்போது ஐட்டம் இழுக்க போகிறாங்க, பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு சொல்லி. ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா. மீன் சாப்பிட்றல, ஆனால் மீன் இழுக்கிறது பார்க்குற போகிறோம். இழுவைய பாருங்க. இப்போ அண்ணன் இழுக்கிறதெல்லாம் பெற போகுது. இப்போ இவ்வளோ பாடி பில்டர் அண்ணன். ஆ
அல்ல என்னதான் வடிவா எடுக்கணும் அப்பதான் தெரியும்.
ரைட், அண்ணன் தான் இப்போ இதை செய்ய போகிறார். என்னென்னு பாப்போம். ஆ இங்கெல்லாம் துடிக்குது மீன். சரிப்பா குட்டி மீன். இது என்னப்பா குட்டி குட்டியா மீன் வருது? வருதா? ஆட்டு
ஓரா அந்த அந்த கத்த மீன் குத்துமா அடுக்குமா? என்ன மீன் இது?
பயப்படுத்தி விடுறா.
துடிக்குது.
எல்லாம் துடிக்குதா?
ஆமா துடிக்குது பாருங்க.
சத்தம் எல்லாம் இருக்கு.
ஓ அது துடிக்க என்ன மீன் ஐயா இது வந்து?
ஆ கனவை
என்ன விலங்கு இதுல
கெட்டப்ப பார்த்தீங்க அண்ணன், கெட்டப்ப
கும்பலா மீனா இது? அந்த கனவா இருக்கு என்ன? இது என்னன்னு நீங்க வெளியில எடுப்பீங்க? இதை வந்து திறந்து எடுப்பீங்களா?
மடியை திறந்து தான் இருக்கும்.
இதுல வச்சு திறப்பீங்களா? நாங்கள் கொண்டு திறப்பீங்களா? இதில் திறப்பீங்களா? பாருங்க அடிக்கிற சத்தத்தை பாருங்க.
நீங்க போடுற வீடியோல எங்க கவனம் வெளிநாட்டுல இருக்கணும்,
எல்லாம் வரும் வரும்.
சிறப்பாக இருக்கணும்.
உங்களோட கெட்டப்ப தான் எல்லாம். உடப்பா நீங்களும் போ சார் போ உடப்பா.
சாப்பிடுவோமா? அப்ப பிறகு என்ன சாப்பிட பாருங்க, எடுத்து எடுத்து அதில் போடுறாங்க எல்லாத்தையும்.
அங்கே இருந்து வந்து தொழிலா?
அள்ளுங்கிறாங்க, நல்ல நேரம் இது.
கல்லும் இருக்கா? ஆ ஒரே என்ன இது பொரிச்சு சாப்பிடுறத விட இது வந்து சொதி வச்சு சாப்பிட நல்லா இருக்குமே.
உடப்பு
பாருங்க,
கோப்பில் அடகு. ஓகே ஓகே.
ஆனா கவனம் ஒட்டி எங்களுக்கு சைடை ஊற்றிட
ஒட்டியா
குத்துமாம் கவனம் கைதோட.
குத்தினா கடுக்குமா? ஒட்டி மீன்
இதில் ஒட்டி மீன் இருக்கு, ஒட்டி மீன் இருக்குதான் தொட்டா கடுக்குமா.
நிறைய மீன் வகை இருக்கு. அதுல சில மீன் வந்து முள் குத்தினா கடுக்குமா? அதான் ஒட்டி. ரைட் ரைட். ஆனா ஒட்டி ஓரான்னு சொல்லுவாங்க அந்த வகை என்ன? ரைட் ரைட், இந்த இருக்கு பாருங்க. இதுல ஒட்டி ஓரான்னு சொல்லி ஒரு வகை மீன்.
இது கனவு வேணாம்.
ஓ, இது கனவா, இது கனவா, இந்த இருக்கு கனவா.
அவரெல்லாம் அடுத்தாச்சு. அவர் தான் முக்கியமாக தகவல் தந்தாள். தம்பி என்ன மாதிரி அள்ளி கொண்டு போகிறதோ என்னடா
ஓ, நம்மளுக்கு சொதி வைக்கிறது வீட்டை கொண்டு போகலாமா?
மீன் எடுக்காம விடுறீங்க. ஓ ஓ இங்கெல்லாம் ஓ சாரி. என்ன சாங்
தூக்கி வச்சிருவோம் கணக்கு.
இது என்ன பாஸ்?
இதான் அந்த அடிக்குது மண்.
ஆ என்னுடைய பேரா இது பேரா? இது என்னன்னு சொல்றடா? பேத்த பேத்த.
இது கருவாடு போட்டு சாப்பிடுறது.
ஆ இப்போ உயிரோட இருக்கேனே,
கருவாடு போடுறது. ஓ, இது
செத்த மாதிரி தான் இருக்குமா?
காத்த உள்ளுக்கு எடுத்து அந்த பலூன் மாதிரி அப்படியே கடலுக்கு டெக்னிக்கா போயிடும்.
போயிரும்
பேந்து காத்த வழியில எடுத்துட்டு போயிடும்.
சும்மா நோவலா வந்துருமே.
மீன் மாதிரி வந்துடும்.
அந்த அந்த நோவலா மாற பாக்குது.
நான் செத்த காத்த
சரி, எங்க படிக்கிறீங்க எல்லாரும்?
நான் உடுத்துற ஸ்கூல்.
ஸோ ரெண்டு பேரும் எத்தனை போகும்?
9.
அவர் தனுரன் விலாக், என்ற Rox vlog அடிங்க. ROXVLOG. <laughs> Wait wait, <laughs> it's a technique. It's a technique. It becomes like a balloon. Then go into the sea and then come Kumbaganna came normally and escape.
ආරක්ෂාවට කුඹ ගන්නවා.
<laughs>
1200. இப்போ நீங்கள் மார்க்கெட் கொடுக்குற ப்ரைஸா இல்லை அங்கே மார்க்கெட்டில் விற்கிற ப்ரைஸ்? 1200.
அது கொட்டி போறீங்க.
எங்க இந்த ரோஸ் கலர் மீன் ஒன்று இருக்கு, அது என்ன மீன்? என்ன ஆமா துடிக்குது பா. என்ன மீன்? துள்வண்டி. துள்ளு மண்டல்.
துள்ளுறதெல்லாம் அப்படி பெருங்க.
ஓ இங்க உயிரோடு இருக்கு ஐயா.
திருக்கையா?
ஆ
துள்ளு மண்டல்.
Escape escape. Oh that's a technique.
இங்க துடிக்குது. ஒட்டி ஓரா
Right, கழுவியாச்சு. இது தனியாக கனவை களை போட்டு கொண்டு போய் நான் பண்ண
பாப்போம். போட்டா பறந்து கொண்டு வரும். இந்த இது ஃபுல்லா கனவை. ஒட்டிட்டு மீன். இப்ப தரம் பிரிச்சு வச்சுக்கோங்க. இஞ்சால கனவை, அங்கால மீன், இஞ்சால வந்து நெத்தலி, இந்த நெத்தலி குஞ்சு இதெல்லாம் வந்து
நெத்தலி போகுது, கழுவுறதுக்கு கொண்டு போயினோம்.
யாராச்சும் வந்து பிடிக்கிறா.
கேட்ச் பிடிக்கிறது பறந்து வந்தது கொண்டு போயிடுச்சு. சரிங்க சரிங்க.
இப்ப ஒரு சீன் ஒன்று காட்ட போறேன் பாருங்க.
இப்போ வந்து மீன் எறிய போறாரு, பறந்து வந்து பிடிக்க போகுதா?
இந்த மீனை வந்து எறிகிறேன், பறந்து வந்து எப்படி கட்சி பிடிக்கணும் பாருங்க. சரியா பாருங்க. ஐயோ
சிறுப்படுத்துறீங்க, எடுக்க போகுது. எடுங்க, எடுத்து போட்டு வரீங்க.
வருது வருது.
பறந்து கிட்ட வரைக்கிறீங்க. இந்த அவருக்கு இந்த பிடிக்க போகுது பாருங்க. பறந்தா என்ன பிடிக்குதே இல்லை. உங்களை காட்டுவோம் மட்டும் எடுத்தா அது பிடிக்குது இல்லை. 6 காகம் பிடிக்கிற மாதிரி இல்லை, பிடிக்கிற மாதிரி எறியும்.
சூப்பர் சீனு.
எடுத்துட்டு போயிடுச்சு. பறந்து வந்து பிடிச்சி எங்கேருந்து வந்தோன்னு தெரியா
ஓ உங்களுக்கு நல்லா அம்பிட்டு இருக்கு, நல்ல சீனு.
வந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
வா, அது மீன் செத்த மீன் தான். ஸோ கடல்லையும் போட்டும் பிரயோசனம் இல்லை, கரையில் போட்டும் பிரயோசனம் இல்லை.
பறந்து போட்டாச்சு.
பருந்தாச்சும் சாப்பிட்டுட்டு தான் கொடுத்தோம்.
இழுத்ததுக்கு கொடுத்துருக்காங்க. இந்தா இது என்ன மீன்?
ஓ சுவா பாரு.
சுவா பாரு. சு நீ வீட்டு ஒன்றே சமைக்கிற
ஓ பொரிச்சு கறி ஆச்சுன்னா டேஸ்ட்.
டேஸ்டாக இருக்கு.
சரி பாய்.
பாய், போயிட்டு வாங்க.
இதை நான் பார்த்துக்கொள்றேன். இதை கொண்டு போய் அதை கொண்டு போய் வச்சுட்டு வா.
வலிக்கிட்டு நம்ம
தோமிலியா தோமிலியா
வாங்க உள்ளவோம். அடுத்ததுக்கு
அங்க 1 2 அவ்வளோ தூரத்துல இருந்து விட்டுட்டு வரும்.
ஒரு குறைவாப்பா,
ஆ
இப்படி விட்டா குறைவு. மீனை கட்டது காணாது.
கிலோக்கு எதையா?
10 kilo. 10.
10 kilo. ஆ கீதை சளி 1000
1000.
1 kilo
1 kilo 1000.
1 kilo 1000. ஓ லொட்டை தான் வாங்கிட்டு போறாங்க அவங்க ஊருக்கு.
அது இது இதே வாங்கிட்டு போய் நம்ம
දානේ දානයක් තියෙනවා.
ஆ தானே.
போடு போடு அப்புறம் இல்லை.
Father death. ஓ
ஆ தானே For a service தானே.
ஃபியூனரல். ஆ சரி சரி.
ஆ நேத்தி நேத்தி.
ஆ ஆ ஆ நேத்திக்கு. හරි හරි හරි.
இப்போ வந்து என்னென்னு சொன்னால் இதில் தாளையடி பீச்சுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று நடக்குது. என்னென்னு சொன்னால் உப்பு நீர், கடல் நீரை வந்து நன்னீராக மாற்றுற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுமான பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இங்கே ப்ராஜெக்ட் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. 5 வருஷமாக நடக்குதா இந்த ப்ராஜெக்ட். இது வந்து உப்பு
பார்க்கலாம், கொடுக்க பார்க்கலாம்.
உள்ளுக்கு போய் வந்து பார்க்கல. அது 5 வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு இந்த ப்ராஜெக்ட். கட்டடமும் கட்டுறாங்க, நான் பில்டிங் நான் ஆஃபீஸும் பெருமன் நினைக்கிறேன்.
ஓ பெரிய அளவில் காட்டுறோம்.
கடல் தண்ணியை நன்னீராக மாற்றுற ப்ராஜெக்ட் பாருங்க. தாளையடியில் 5 வருஷமாக நடக்கிற ப்ராஜெக்ட் உண்டு. இதுக்கு நடுவால் வந்து கிண்டிட்டு இருக்கிறாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து கிண்டிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அப்படியே போய் அங்கால சமுத்திரத்தோட கனெக்ட் ஆக போகுது. அங்கே சமுத்திரத்துக்குள்ள இருந்து தண்ணியை எடுத்து இங்கே பாருங்க கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் நடக்குது. சமுத்திரத்துல இருந்து தண்ணியை எடுத்து இங்கால இதுக்குள்ளால விட்டு அங்கே சுத்திகரிப்பு நிலையம் அதில் தான் பெரும்போல இருக்கு. சுத்திகரித்து யாழ்ப்பாணத்துக்கு தண்ணியை அனுப்ப போகிறாங்க.
டூரிஸ்ட் பிளேஸ் நுவரேலியா சைடில் போயிட்டு பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் நுவரேலியாவில் வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஹாஸ்பிட்டலில் போகிறதா இருந்தால் சரி, எங்கே போனாலும் வந்து அந்த கஷ்டம், அவங்க அனுபவ கஷ்டம். ஆனால் டூரிஸ்ட்டை நாங்கள் போயிட்டு பார்க்கல குளிர் எல்லாம் பூத்து குலுங்கும், பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் அந்த இடத்த தங்கினா தான் தெரியும். அது மாதிரி தான் இதுவும் இந்த இடம் வாழ்க்கையும் வந்து உண்மை.
அது மாதிரி தான் இந்த மீனவர்களோட வாழ்க்கை. தாளையடியில் 2004ஆம் ஆண்டு சுனாமி விரைக்குள்ள இது கடுமையாக பாதிக்கப்பட்ட இடங்கள். என்னோட இது பெரிய பெரிய கடற்பரப்புகள், இந்து சமுத்திரத்தினுடைய கரையோர பகுதிகள் இருக்கிற இடம். அப்போ இங்கே வந்து சுனாமியால் பாதிப்பு இருந்திருக்கு. மக்கள் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த பகுதிகளில். அவைகளுக்காண்டி வச்சிருக்கிற ஒரு நினைவாலயத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். பாருங்க, ஆழிப்பேரலையில் உயிர் நீத்தவர்களின் நினைவாலயம் தாளையடி. கிறிஸ்தவ மத கட்டுமானங்களுக்கு அமைவாக இந்த ஆழிப்பேரலை நினைவு சின்னம் வந்து இதில் வைக்கப்பட்டிருக்கு. அதில் பாருங்க, ஆழிப்பேரலையில் உயிர் நீத்தவர்களின் நினைவாலயம் தாளையடி. ஆழிப்பேரலையில் காவு கொண்டவர்கள் 26/12/2004 தாளையடி. நிறைய பேர்ட்ட பேர்கள் போட்டிருக்கு. சானா ரெசினா, சானா ஆண்டனி. ஓ my God, ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் போல இருக்கு.
ஆழிப்பேரலை காவு கொண்டவர்களின் அதாவது வந்து.
ஓகே கைஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி கரவலை இழுத்தவ எப்படிலாம் கொண்டு வந்து போட்டுச்சுன்னா நான் எவ்வளவு அமௌண்ட்டுக்கு அந்த மீன்கள் எல்லாம் வந்தேன்னு சொல்லி மற்றது கூலரில் ஏற்றி அதை அனுப்புகிறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு கூலி இருக்குது, ஒரு முதலீடு இருக்குது. கஷ்டப்பட்டு தான் செய்யணும். சில நேரம் லாபம் பெறும், சில நேரம் லாபம் பெறாது. அப்படித்தான் தங்கி நின்று தான் செய்யணும். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தனுரன் vlogs சேர்ந்து நான் இப்போ ஊருக்கு கிளம்ப போகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.
பாய் பாய்.